ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சீமான் ஸ்பீச். கச்சத்தீவு என் பாட்டன் சொத்து, கச்சத்தீவை திருப்பி கொடுக்க வேண்டும். நடக்க தெம்பு இருக்கும்போதே பொறுப்பை தாருங்கள். சக்கர நாற்காலியில் வரும்போது தராதீர்கள். படிப்பகத்தை திறந்தவர் காமராசர், தெருக்கு 2 குடிப்பகங்களை திறந்தது திமுக. மயிலாப்பூர் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரப்புரை. இந்த பரப்புரையில் இவர் 3 கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. ஒன்று, கச்சத்தீவு என் பாட்டன் சொத்து, அதாவது தமிழர்களாகிய எங்களோட சொத்து தமிழ்நாட்டுக்கு சொந்தம், அதை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாரு. ரெண்டாவது, எனக்கு நடக்க தெம்பு இருக்கும் போதே இந்த பதவியையும் பொறுப்பையும் எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்காக உழைக்க ரெடி, இந்த நாட்டு மக்களுக்காக நான் போராட ரெடின்னு சொல்கிறாரு. மூன்றாவது, படிப்பகத்தை திறந்தவர் காமராசர், குடிப்பகங்களை திறந்தது திமுக. அதாவது திமுகவுக்கு மாற்றா நான் வரேன், எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த செய்தியை பதிவிடுற நான் சீமான் ஸ்டைலில் பொதுமக்கள் ஆகிய உங்ககிட்ட ஒரு கோரிக்கைகள் வைக்கிறேன். அரசியலில் நல்லவனையும் தேடாதீங்க, வல்லவனையும் தேடாதீங்க, உங்களுக்காக உள்ளவனை தேடுங்க. வெறும் சின்னத்தை மட்டும் பார்த்து வாக்களிக்காதீங்க, நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்களிங்க. தேர்தலில் எப்போவுமே ஜெயிக்கிற பக்கம் நிற்காதீங்க, நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்களோ அந்த பக்கத்தை ஜெயிக்க வைங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.